ஒரு முதியவர் இறந்து போன தனது மனைவிக்காக எழுதும் கடிதம். தள்ளாத வயதில் உன் நினைவுகளைத் தவிர எந்த ஒரு ஆதரவும் இன்றி நிற்கின்றது மனது. இத்தனை வருடங்கள் என்னுடன் நீ இருந்தபோது பல நாட்கள் உன்னை நான் கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் கொண்டாடவில்லை. எனக்காக நீ செய்யும் சமையலை ஒரு நாளாவது மனம் திறந்து பாராட்டி இருக்க வேண்டும். என்றாவது ஒரு நாள் உனக்காக நான் சமையல் செய்து அதை என் கையாலே ஊட்டிவிட்டு உன் புன்னகையை ரசித்து இருக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் விடுமுறையிலாவது மொபைலையும் தொலைக்காட்சியும் அணைத்து உனக்காக நேரத்தை செலவு செய்து இருக்க வேண்டும். என்றாவது ஒரு நாளாவது எனது பணித்தளத்தின் கோபத்தை அங்கேயே விட்டுவிட்டு என் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் உன்னிடம் புன்னகையை மலர விட்டிருக்க வேண்டும். நீ விரும்பி கேட்காத போதும் நானே விரும்பி உனக்கு பிடித்த புடவைகளை பரிசளித்திருக்க வேண்டும். எனக்காக உணவு பரிமாறும் பொழுது நீ சாப்பிட்டாயா என்ற எனது ஒற்றை கேள்வியில் உன் பூரித்த முகத்தை கண்டு இருக்கலாம். அல்லது நீயும் என்னுடன் வா, அமர்ந்து சாப்பிடு என்று சொல்லி இருக்கலாம். உனக்கு உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் பணிக்கு முன்னுரிமை தராமல் உனக்கு முன்னுரிமை தந்து நான் உனக்கு அருகிலேயே இருந்திருக்கலாம். நீ உன்னுடைய உடல் நலத்தை பற்றி யோசிக்காமல் பிள்ளைகள் மற்றும் என்னையும் கவனிப்பதைக் கண்டு நான் உன்னை கவனித்து இருக்கலாம். அவ்வாறு நான் கவனித்திருந்தால் இன்று நீ என்னோடு இருந்திருப்பாய். தாரமே, நீ என்னோடு இருந்த காலங்களில் கம்பீரமாய் வாழ்ந்தேன். ஆனால் நீ இன்று இல்லாத காலங்களில் மனதளவிலும் உடல் அளவிலும் அடிக்கடி தடுமாறி விடுகின்றேன். என்னை தூக்கிவிட மூத்த மகனுக்கு நேரமில்லை, இளைய மகனுக்கோ பொறுமையும் இல்லை. நீ இல்லாத தருணங்களில்தான் நீ என்னுள் பாதி என்பதை உணர்கின்றேன். தாரமே, நான் உன்னை பல காலங்களில் கொண்டாடியும் கவனித்தும் இருக்க வேண்டும். என்னை மன்னித்துவிடு. இருக்கும்போது வாழ்ந்து கொண்டாடி விடுங்கள். இழந்த பின்பு வருந்தி எந்த ஒரு பயனும் இல்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.